சித்தருடைய வரலாற்றை பற்றி பேச போகிறோம். இந்த வரலாறு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கிற ஒரு வரலாறு. நம்ம பல்வேறு சித்தர்களை நம்ம காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தேரையர் அப்படிங்கிறவருடைய வரலாறு. இவர் யாரு, இவர் யாருக்கிட்ட தன்னுடைய பயிற்சியை பெற்றார், இவர் எப்படிப்பட்ட அற்புதங்களை செய்திருக்கிறார், மருத்துவத்துறைக்கு இவரால் நமக்கு கிடைத்தது என்ன, இது போன்ற பல்வேறு விஷயங்களை நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். இவர் வந்து மலையாளத்தில் பிறந்தவர், கேரளாவில் பிறந்ததா சொல்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து தோரணமலை அப்படிங்கிற இடத்துல தான் அவர் சமாதி ஆயிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அகத்தியருடைய முக்கியமான சீடர்களில் இவர் ஒருத்தர், நம்பிக்கை வாய்ந்த சீடரில் இவர் ஒருத்தர், அகத்தியருடைய சீடரில். அகத்தியருக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்கிறதால, இது குற்றாலத்து ஓரமாக அவரை பற்றிய குறிப்புகள் நிறையா இருக்கிறதால இவர் கேரளாவை சேர்ந்தவர் அப்படிங்கிறது உறுதியாக நம்பப்படுது. அப்படிப்பட்ட அந்த தேரையர் என்ன செய்தார்? அந்த தேரையர் அப்படிங்கிறவருக்கு தேரையருங்கிற பேருக்கு முன்னாடி என்ன பேர் இருந்ததுன்னு தெரியல. ஆனால் தேரையர் அப்படிங்கிற பேர் ஏன் வந்தது அப்படிங்கிறதுக்கான ஒரு நிகழ்வு இருக்குது. அது அகத்திய முனியோடு தொடர்புடைய ஒரு நிகழ்வாக தான் இருக்குது. அகத்திய முனியை பற்றி நமக்கு தெரியும், பல்வேறு மருத்துவ நூல்களை எழுதியிருக்கிறார், நிறைய மூலிகைகளில் அவர் ஆராய்ச்சி செஞ்சிருக்கிறார். இப்போ நம்ம காலத்தில் இப்போ நம்ம கபாலத்தை உடச்சி தலையை உடச்சி நம்ம பிரெயின் ஆப்ரேஷன்லாம் இப்போ பண்ணுறோம். ஆனால் அவர் அந்த காலத்திலேயே குறிப்பு இருக்குது, அவர் வந்து கபாலத்தை திறந்து மூடக்கூடிய மூலிகையை வைத்திருந்தார், அதை வைத்து ஒருவருக்கு வைத்தியம் பார்த்துருக்கிறார் அப்படிங்கிறதும் குறிப்பு முதற்கொண்டு இருக்கு. ஒரு மன்னன் காசிவர்மன், அவனுக்கு வந்து தீராத தலைவலி, தலைவலி நிற்கவே இல்லை. அந்த தலைவலியாலே மக்களுக்கு எதுவும் செய்ய முடியல, அந்த நாட்டை சரியாக ஆள முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு எதோ வைத்தியம் பண்ணி எதுவுமே நிற்கல. கடைசியாக அகத்தியர் அப்படிங்கிற ஒரு மூலிகை தராரு. அவரு கொடுத்தா உனக்கு அந்த தலைவலி நின்னுடும்னு யாரோ சொல்ல, நேராக போய் மன்னன் அகத்தியனுடைய அகத்தியர் முனிவருடைய காலில் போய் விழுந்துடுறாரு. எப்படியாவது எனக்கு அந்த மூலிகையை கொடுங்க, என்னுடைய தலைவலியை நீக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்க, அகத்திய முனியும் அவருடைய தலையை செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி மழுப்பி அனுப்பிடுறாரு. ஆனால் திருப்பி திருப்பி மன்னன் கேட்டதால உண்மையை சொல்லிடுறாரு. நீங்கள் தூங்கும்போது ஒரு சின்ன தேரை உங்கள் மூக்கின் வழியாக உங்கள் மூளைக்குள்ளே போயிடுச்சு, அது இப்போ மூளைக்குள்ளே போய் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது, அது வளர்றதால தான் உங்களுக்கு தலையை வலிக்குது. இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்களுடைய அந்த தலைப்பகுதியை நம்ம ரெண்டாக பிளந்துட்டு அந்த தேரையை வெளியில் எடுத்துட்டு திருப்பி மூடணும்னு சொன்னால் உங்களுக்கு தலைவலி நின்றுடணும் மன்னன்ட்ட சொல்ல, மன்னன் பயப்படுறான். தலையை திறந்து மூடுறதா, என்னுடைய உயிரே போயிடுமேன்னு. இல்லை இல்லை, அதற்கான மூலிகையெல்லாம் என்கிட்ட இருக்குது, உனக்கு மயக்கம் அடைகிற ஒரு மூலிகையை முதல்ல கொடுத்துருவோம், மயக்கம் அடைஞ்சிருவ, அதுக்கப்புறம் தலையை பிளந்து தேரையை வெளியில் எடுத்துட்டு திருப்பி நாங்கள் தலையை மூடிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாமே குறிப்புகள் இருக்குது, அந்த காலத்தில் இதை செய்த குறிப்புகள் இருக்குது.
அப்படி மன்னனுக்கு மயக்க மருந்து கொடுக்கப்படுது. அவர் வந்து தலை ஏதோ ஒரு மூலிகையை தலை மேலே தடவுறாரு. உடனே தலையை பிளக்குறாரு. உள்ள பார்த்தா மூளையினுடைய சதை பகுதியில் அந்த தேரை ஒட்டி கொண்டு இருக்கு, வளர்ந்துட்டு இருக்கு. இப்போ அந்த மூளையில இருக்கக்கூடிய அந்த தேரையை வெளியில எடுக்கணும். எப்படி எடுக்கிறதுன்னு தே அகத்தியருக்கு ஒரு சின்ன பிரச்சனை. ஏன்னா அவர் வந்து அந்த தேரை எடுக்கும்போது அது மூளையின் பல பகுதிக்கு ஓடி மூளையை நாசப்படுத்தி விடுமோன்னு அவருக்கு ஒரு பயம். எப்படியாவது அதை கை வைக்காம எடுக்கணும்னு பல முறை இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. பக்கத்துல தேரையர் அவருடைய சீடராக இருக்கார். அவர் சொல்றாரு, நீங்க ஒரு பாத்திரத்துல தண்ணி கொண்டு வாங்க, அந்த தண்ணியில சின்னதா ஒரு சத்தம் எழுப்புங்க. உடனே அந்த தேரை என்ன பண்ணிடுச்சுன்னா அந்த தண்ணியில போய் பாஞ்சிடுச்சு, தானாவே தானாவே பாஞ்சிடுச்சு. அதனால மூளைக்கு எந்த ஆபத்தும் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு மூலிகை எடுத்துட்டு வர சொல்லி அந்த த கபாலத்தை மூடுறார். கபாலத்தை திறந்து மூடியதால் அந்த வைத்தியம் நிறைவு பெற்றதால் மன்னனுக்கு அந்த தலைவலி போயிடுச்சு. இப்படிப்பட்ட ஒரு யோசனையை அவர் சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி அகத்தியருக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். தேரையரை தேரையரை வெளியில எடுத்ததால தேரையன்னே பேரு. தேரையை ஒரு லாபகரமா வெளியில எடுத்ததால தேரையன்னே பேரு. அகத்திய முனி தான் அந்த பேரை அவர் வைக்கிறார். இப்படி பல காரியங்கள் அகத்தியர் கூட இருந்து நிறைய யோசனைகளை சொல்றார். அப்படி இருக்கும்போது ஒருவனுக்கு கூன் விழுந்தா வரான். அந்த பெண்டாகி கூன் விழுந்து போய் வரான். அந்த கூனை நிமித்துறதுக்கு அகத்தியரால மட்டும்தான் முடியும்னு கேள்விப்பட்டு அவன் வரான். அதற்கான மூலிகையில போய் நீ காட்டுல போய் பறிச்சிடுவான்னு சொல்லி தேரையரை அனுப்புறாரு அகத்தியர். தேரையரும் பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகைகளை பையில பறிச்சுட்டு வந்து அதை என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யறாரு. அதை வந்து பக்குவமா காய்ச்சணும். இந்த காய்ச்சறது பக்குவங்கிறது அகத்தியருக்கு மட்டும்தான் தெரியும். இதை அடுப்புல வச்சு நீ காய்ச்சிக்கிட்டே இரு, நான் வந்து காட்டுல எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் நீ காத்துக்கிட்டே இரு, நீ காய்ச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் வந்த உடனே நிறுத்த சொல்றப்ப நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அகத்தியர் போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் காய்ச்சிக்கிட்டே இருக்காரு. அப்படி காய்ச்சிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மூலிகை வந்து பதத்துக்கு வந்துடுது. ஆனா அகத்தியர் வந்து திரும்ப வரல, லேட்டாகும் போல இருக்கு. அதனால இவர் உடனே பார்க்குறார் தேரையர், அந்த மூலிகையினுடைய புகை மேலே போய் வளைந்திருந்த ஒரு மூங்கில் ஒன்று நிமிர்ந்து கொடுக்குது. அந்த மூலிகையினுடைய அந்த புகைப்பட்டு அந்த மூங்கிலே நிமிருது. அப்ப அதை பார்க்குறாரு. அப்ப க இது வந்து கண்டிப்பா வந்து சரியான ஒரு பருவநிலைக்கு மூங்கில் கழியே நிமிக்குது அப்படின்னு சொன்னா, அதனுடைய புகையே மூங்கில் கழியை நிமிக்குதுன்னு சொன்னா இதனுடைய சாறு கண்டிப்பா அவருடைய கூனை நிமித்து விடும் அப்படிங்கிறதால அந்த பக்குவத்தோடு குருவை கேட்காமலே அவர் இறக்கி வச்சுறாரு. கரெக்டான அந்த பக்குவத்துல. குரு வந்த பிறகு திட்டுவாரு அப்படின்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. என்ன, நான் வருவதற்குள் உன்னை யார் இறக்க சொன்னது அப்படின்னு சொல்லி திட்டுவாருன்னு பாக்குறப்ப குரு வந்து பாராட்டுறாரு. ஏன்னா நீ சரியான பதத்தில் இறக்கு இறக்கி இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி பாராட்டுறாரு. அதுக்கப்புறம் அந்த மருந்து அவனுக்கு கொடுக்கப்படுகிறது, கூன் நீங்கப்படுகிறது. இது போன்ற இரண்டாவது வரலாறு ஒன்றும் தேரையருக்கும் அகத்தியருக்கும் இருக்கு. அடுத்தது ஒரு வயிற்று வலி ஒருவனுக்கு, அவனுக்கு மருந்து கொடுக்குறாரு அகத்தியர். கொடுத்து அந்த மருந்தை சாப்பிட்ட பிறகு அவனுக்கு வயிற்று வலி வந்துகிட்டே இருக்கு. அப்புறம் அங்கிருந்து ஒரு சீடர் அங்கேருந்து வந்து, நீங்கள் கொடுத்த மருந்து அவருக்கு வேலை செய்யலையாம், தொடர்ந்து வயிற்று வலியாகவே இருக்கான் அப்படின்னு. இல்லையே, நான் சரியான மருந்து தானே கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல தேரையர் அந்த இடத்துக்கு போய், நீங்கள் மருந்தை இப்படி குடிக்கக்கூடாது, அதுக்கு பதிலாக நீங்கள் உறிஞ்சி குடிக்கிற மாதிரியான ஒரு பொருள், அந்த கொருக்கை அப்படின்னு சொல்லி அந்த பொருளால் நீங்கள் உறிஞ்சி குடிக்கிறப்ப அது உங்கள் வயிற்று வலியை நீக்கும்னு சொல்ல அவரும் அதே மாதிரி செய்ய வயிற்று வலி நீங்குது. அதாவது ஒரு மருந்தை எப்படி சாப்பிட வேண்டும் அதையும் தேரையர் அகத்தியருக்கு வாயிலாக குறிப்பிடுகிறார். அப்போ அகத்தியருக்கு ரொம்பவே தேரையரை பிடிச்சிருது. ஒரு கட்டத்தில் தேரையரை, நீ வெளியில போய் நீ தனியாக மக்களுக்கு சேவை செய்யலாம், மக்களுக்கு சேவை செய்ய தான் நாம் பிறப்படுத்திருக்கிறோம், ஞானம் பெற்றிருக்கிறோம், இந்த இந்த மருத்துவ குறிப்புகள் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். நீ நன்மை செஞ்சு நான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நன்மை செய்தால் கொஞ்சம் பேரை தான் கவனிக்க முடியும், நீ தனியாக செஞ்சால் நிறைய பேரை கவனிக்க முடியும், நீ போன்னு சொல்லி வெளியில் அனுப்பிடுறாரு. வெளியில போய் அவரும் பார்த்தீங்கன்னா நிறையா ஆராய்ச்சிகளை செய்து நிறைய பேரை காப்பாற்றிருக்கிறார். அப்போ வந்து அவருக்கு ஒரு குரூப் வந்து தங்கம் செய்யறதுக்கு மூலிகை கொடுங்கன்னு அவரை மாற்றி தங்கம் செய்வதற்கான மூலிகைகளை தேரையர் செய்கிறார். அப்படி செய்யும்போது பக்கத்தில் தவம் இருக்கக்கூடிய முனிவர்களுக்கெல்லாம் அந்த புகையினுடைய நாட்டம் பிடிக்காம நேராக வந்து அகத்தியர்கிட்ட, உன்னுடைய சீடன் தேரையர் இந்த மாதிரி வந்து தங்கம் பண்றேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மூலிகைகளை போட்டு கருக்கிட்டு இருக்கான், அந்த புகையில எங்களால் தவம் பண்ண முடியல, நீங்கள் அதை கேட்க மாட்டீங்களான்னு அகத்தியர்கிட்ட சொல்ல உடனே தேரையரை அழைத்து வர சொல்லி தேரையரை இரண்டாக கிழித்து போடுகிறார். அகத்தியரே பார்த்தீங்கன்னா தன்னுடைய சீடனை இரண்டாக கிழித்து போடுகிறார். இரண்டாக கிழித்து போட்ட பிறகு எப்படி ஒட்டுவது என்பதை தேரையர் தன்னுடைய சீடருக்கு சொல்லியிருக்கிறார். அதுக்கான மூலிகையை அந்த மூலிகையை அந்த சீடர்கள் அறிந்திருந்து தன்னுடைய குரு இப்படி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு மூலிகை கொண்டு வந்து கிழிந்து போன உடல்களை ஒன்றாக ஒட்டி மறுபடியும் தேரையருக்கு உயிர்ப்பிக்கிறார். அதுக்கப்புறம் தேரையனுடைய புகழ் வளர்கிறது. அகத்தியருக்கு வயதாகிறது. அகத்தியனுடைய கண் பார்வை மங்குகிறது. அதன் பிறகு அந்த கண் பார்வை மீண்டும் வருவதற்கான மூலிகை தேரையனுக்கு மட்டுமே தெரியும். அவனை அழைத்து வந்து அந்த மூலிகையோடு என்னை வந்து பார்க்க சொல்லுங்கன்னு சொல்றாரு. தேரையரும் மூலிகையை எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்து அகத்தியருடைய கண்ணிலே அந்த மூலிகையை இட்ட பிறகு அகத்தியருடைய கண் மிக தெளிவாக முன்பை விட தெரிகிறது. அதை பார்த்த தேரையருக்கும் ஒரு சந்தோஷம். ரெண்டாவது, அகத்தியருக்கு நான் உனக்கு உன்னை கொன்ற பிறகும் அந்த உயிரை மீண்டும் பிழைப்பதற்காக நீ செய்த அந்த செயலும் எனக்கு பிடித்திருந்தது, நான் செய்துவிட்டேனே என்று என்னை கோவப்படாமல் மீண்டும் என்னை காப்பாற்றினாயே, அதுவும் எனக்கு பிடித்திருக்கிறது என்று அகத்தியரும் தேரையரும் ஒன்றோடு ஒன்றாக இந்த மருத்துவ உலகிற்கு மிகப்பெரிய சிந்தனைகளை கொடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த தேரையருடைய வரலாற்றை படிக்க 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 நமக்குள் ஒரு ஒரு மாதிரியான உணர்வு ஏற்படுகிறது. அந்த தேரையர் சித்தரை பற்றி இந்த தொகுப்பில் பேசியதற்கு மிகுந்த பெருமை கொள்கிறோம். நன்றி. ஓம் நம சிவாய.